வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான காணொளி உண்டு தானே. இன்றைக்கு வந்து எங்களோட வீட்டிலேயே இலகுவாக கிடைக்கக்கூடிய நெல்லிக்காயை வச்சு நெல்லிக்காய் ஜாம் எப்படி செய்கிறன்றதை நாங்கள் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். உண்மையாக ஜாம் வந்து கடையில் வாங்க தேவையில்லை, நாங்கள் ஒரு வீட்டிலே இலகுவான முறையில் செய்து கொள்ளலாம். ரொட்டி பானுக்கெல்லாம் சும்மா அந்த மாதிரி தான் இருக்கும். அது எப்படி ஒரு இலகுவான முறையில் நாங்கள் செய்கிறன்றதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். என்ன இந்த வீடியோக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னுக்கு எங்களோட சேனலுக்கு நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு நாங்கள் வந்து இன்றைக்கு எங்களோட நெல்லி மரத்தில் நெல்லிக்காய் அப்படிங்க தான் ஒரு சுவையான ஜாம் காய்ச்சி காட்ட போகிறோம். இப்போ பாருங்கள், நெல்லி மரத்தில் எப்படி நெல்லிக்காய் காய்ச்சிருக்காண்டு பாருங்க. குலா குலியாக தான் காய்ச்சிருக்கு. அந்த ஒரு கப்புலேயே எவ்வளோ காய் கிடக்குன்னு பாருங்க. இன்றைக்கு இதில் தான் ஏறி பிடுங்க போகிறோம். இன்றைக்கு நெல்லிக்காய். தடியெல்லாம் தட்டி பிடுங்கணும், சின்ன மரம் தானே, ஏறினா முறிஞ்சு விழுந்து போடும். ரைட்டா? இப்போ நாங்கள் ஜாமுக்கு தேவையான நெல்லிக்காய் பிடுங்கி எடுத்துட்டோம். பாருங்க எப்படி இருக்குண்டு. நல்ல முத்தல் நெல்லிக்காய்.
இப்போ நாங்கள் நெல்லிக்காய் எல்லாம் மரத்துலேருந்து பிடுங்கி எடுத்துட்டோம் நெஞ்சு. இனி நாங்கள் இந்த காம்பெல்லாத்தையும் உடைச்சி எடுப்போம். என்ன பார்க்கவே ஆசையாக இருக்கு நெல்லிக்காயை பார்க்க. நல்ல ஒரு ஜாமோட காய்ச்சுவோம் என்ன நாங்கள். இப்போ நாங்கள் நெல்லிக்காய் இந்த காம்பெல்லாம் உடைச்சி நெல்லிக்காயை நல்ல வடிவாக துப்புராகி எடுத்துட்டோம். என்ன நாங்கள் இதற்காக கழுகுவோம். ஆசையாக கிடக்குங்க. இப்போ நாங்கள் இந்த கழுவின நெல்லிக்காயை அவிக்கணும் முதல்ல. ஏன்னா நாங்கள் இந்த இட்டலி சட்டிக்கான அவிக்க போகிறோம். வேணே இங்கே தண்ணியெல்லாம் அளவாக விட்டுட்டோம். இந்த மூடியில தான் போட்டு அவிக்க போகிறோம்.
இந்த ஓட்டைக்குள்ளால போகாத கீழே?
இல்லை இல்லை, போகாது.
போனால் அவ்வளோ கீழே போயிடும்.
இல்லை இல்லை,
நெல்லிக்காய் பெரிய நெல்லிக்காண்டபடியாக போகாது.
போகாது. ஆனால் குயிக்காக அவிஞ்சிரும்.
ஒரே நேரத்தில் அவிச்சு எடுத்துடலாம்.
சின்ன நெல்லிக்காய்னா நாங்கள் வாழை இலையை கீழே போட்டுட்டு அதுக்கு மேலே இதை நெல்லிக்காயை போடலாம். இது பெரிய நெல்லிக்காய் தானே, போகாது கீழே.
இப்போ எங்களுக்கு அடுப்பு நல்லா எரிய வலிக்கிட்டு தானே. அப்போ நாங்கள் இட்டலி சட்டியை வைப்போம். எங்களுக்கு இந்த நெல்லிக்காய் ஆவியிலான் அவியணும். ஏன்னா அது ஆவியில் அவிஞ்செடுத்தா தான் நாங்கள் நெல்லிக்காய் ஜாம் செய்யலாம். அப்போ அடுப்பை நல்லா எரிப்போம் என்ன.
அவியட்டும் என்ன.
காற்று தானே. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம் என்ன. நாங்கள் அடுப்பில் வச்சாக்க திறந்து பார்க்க இல்லை. பார்ப்போம் ஒருக்கா அவிஞ்சிருக்கோம். அவிஞ்சிருக்கும் போலாம் கிடாக்கு. எதுக்கு கொண்டு எடுத்து பார்ப்போம் என்ன. சுடுதான் பரவாயில்லை. நல்லா அவிஞ்சிட்டேனே. நல்லா பாருங்க நசியுது. ஜி உங்களுக்கு நல்ல கணக்கான பருவம்.
இறக்குவோம்.
ஓ, இனி இறக்குவோம். நாங்கள் நெல்லிக்காய் இறக்கி வச்சுட்டோம் என்ன. கொஞ்சம் ஆறட்டும். நாங்கள் நெல்லிக்காய் ஜாம் காய்ச்சறதுக்கு சீனி பானி காய்ச்சுவோம் என்ன. சட்டி அடுப்பில் வைப்போம். சட்டி நல்லா சூடாகட்டும். எங்களுக்கு இப்போ சட்டி நல்லா சூடாயிட்டு நாங்கள் ஒரு அளவாக ஒரு கொஞ்சம் தண்ணி விடுவோம். ஒரு கை கணக்குக்கு சீனி பானி காய்ச்சக்கூடிய அளவுக்கு ஒரு கொஞ்சம் தண்ணி விடுவோம். நாங்கள் 1 கிலோ நெல்லிக்காய் தான் எடுத்துருக்குறோம் என்ன. அதுக்கு அரை கிலோ சீனி தான் போட போகிறோம். அதுதான் அளவு. 1 கிலோ நெல்லிக்காய்க்கு அரை கிலோ சீனி. இப்போ எங்களுக்கு தண்ணி நல்லா சூடாயிட்டு நாங்கள் சீனியை சேர்த்து கொள்வோம் என்ன. இப்படியே நாங்கள் நல்ல வடிவாக சீனி பனியை காய்ச்சி எடுப்போம் என்ன. கைவிடாமல் கிண்டுவோம். நல்ல வடிவாக சீனி உருகி வரணும். சீனி பானி உருகி நல்ல ஒரு கலரில் வரும்.
இப்படியே காய்ச்சி கொண்டே இருப்போம் என்ன.
நாங்கள் ஜாம் சுவையாக இருக்கிறதுக்காக ஒரு கொஞ்சம் உப்பு சேர்த்து கொள்ளுவோம். கணக்கையில் ஒரு கொஞ்சம் பட்டும் படாமல் இருக்கிற மாதிரி ஒரு கொஞ்சமாக போட்டுக்கொள்வோம். இன்னும் நல்லா கரையணும் என்ன சீனி. இப்போ எங்களுக்கு சீனி பானி காய்ச்சி போட்டு வந்துட்டேனே. இங்கே ஒரு கலரில் வந்துட்டு பாருங்க. இனி நாங்கள் இதோட நெல்லிக்காயை சேர்ப்போம் என்ன. நெல்லிக்காயை அந்த உள்ளுக்க இருக்கிற கொட்டையோடையும் போடலாம், அதை எடுத்து போட்டும் போடலாம். ஆனால் இதோட போட்டால் அந்த சாப்பிடக்க கொஞ்சம் வாய்க்க நிறைய நேரம் இருக்கும் என்ன. அப்போ அதாவது அந்த சுவையிலெல்லாம் நல்லா இருக்கும். இனிப்பும் புளிப்பும் சேர்ந்த சுவை நல்லா இருக்கு. இப்படியே நாங்கள் காய்ச்சி கொண்டிருப்போம். தானாக இருக்குமே என்ன. இப்போ அந்த நெல்லிக்காயில் உள்ள தண்ணி தான் இங்கே பாருங்க சீனியோட சேர்ந்து நிறைய நிற்குதானே இப்படியே. இது நல்ல வடிவாக நாங்கள் காய்ச்சி கொண்டிருக்கோம். அப்படியே இறுகும் எல்லாம் நெல்லிக்காய் எல்லாம் கரைஞ்சு நல்ல வடிவாக இறுகும். இப்படியே காய்ச்சி கொண்டிருப்போம் என்ன. இப்போ எங்களுக்கு ஓரளவு நல்லா இறுகி கொண்டு வந்துட்டேனே.
அதை விட பொழுது போட்டு கொண்டு வந்துட்டேனே.
ஓ.
நல்ல வடிவா இன்னும் ஒரு கொஞ்சம் உருகணும்.
இந்த நெல்லிக்காயெல்லாம் இந்த நெல்லிக்காயெல்லாம் அப்படியே தானாக கரைஞ்சி கொண்டு வரும் என்ன.
அப்பதான் கொஞ்சம் கன நாளைக்கு இருக்கும். இனிப்பும் புளிப்பும் சேர்ந்த சுவை எப்படி இருக்கும்? சும்மா தரமா தான் இருக்கும் என்ன.
ரொட்டியல் பானலோட சாப்பிடணும். அம்மா அந்த மாதிரி தான் இருக்கும் என்ன. பான் வருவோம்னு பார்த்தா பானை காண இல்லைன்னு.
இனித்தான் வெறும் வேண்டுவோம் என்ன. வேண்டி இருக்கா சாப்பிட்றது தான்.
சாப்பிட்டு காட்டணும். பொழுது போட்டாலும் பரவாயில்ல, இன்றைக்கு ஜாமோட சாப்பிட்டு காட்டணும் என்ன. பார்க்கவே ஆசையாக தான் இருக்கு.
இன்னும் கொஞ்சம் நல்லா உருகி நாங்களும் கொஞ்சம் கன நாளைக்கு வச்சு நாங்களும் சாப்பிடலாம்.
ஓ, போத்தில் போட்டு அடைச்சி வச்சு விட்டா சரி என்ன, தேவையான நேரம். மற்றது சின்ன பிள்ளைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவேன்.
விரும்பி சாப்பிடுவோம். இனிப்பு புளிப்பு சேர்ந்த சுவை தானே. அதை விட நாங்கள் இது கை போட்டு அளைய கூடாது, அலைஞ்சா பழுதா போகும்.
பழுதா போயிடும். கரண்டியில்
கரண்டியில, ஓ. ரக்கிற வெறும் வெறுகுதானே கிட்ட கிட்ட. இதுதான் தம்பி வெறும் கடையில் நாங்கள் வேண்டுவோம் ஜாம்.
ஓ.
அடைச்சி வரும் நெல்லிக்காய் ஜாம் தான் அது. ஏனண்டா இதுண்ட சுவையும் அதுண்ட சுவையும் உண்டு.
நெல்லிக்காய் இருந்தால் ஜாமே வாங்க தேவையில்லை.
ஓ. ஏன் காசு கொடுத்து பண்ணுவானே? சீனி மட்டும்தான் செலவு. 1 கிலோ நெல்லிக்காய்க்கு அரை கிலோ சீனி போட்டால் காணும்.
அதை விட எங்கட கைப்பட செய்கிற இன்னும் நல்ல சுவையாக இருக்கும்.
அதை விட ஈஸியாக செய்யலாம் இது. கஷ்டப்படவே தேவையில்லை. இப்போ எங்களுக்கு நல்லா எல்லாம் வத்தி கொண்டு வந்துட்டேனே. இனி நாங்கள் இறக்கலாம்.
நெல்லிக்காய் ஜாம் ரெடி.
நெல்லிக்காய் ஜாம் ரெடி.
அப்போ இறக்குவோம் என்ன?
இறக்குவோமோ. இனி சட்டில எல்லாம் ஒட்டாம நல்ல வடிவாக இறுகி வந்துட்டு நாங்கள் இனி இறக்குவோம் இதை. இப்போ நாங்கள் இது எல்லாத்தையும் வலிச்சு இன்னொரு பாத்திரத்துக்கு போடுவோம் என்ன.
நல்லா ஆறி வந்துட்டேனே.
ஆறி வந்துட்டு நல்லா இருக்கு, பார்க்க ஆசையாக கிடக்கு. நாங்கள் பின்னேற பானை பார்த்து கொண்டு வந்தோம் நாங்களே வெறுமுண்டு.
பான் வேற இல்லையா?
பான் வரையில விடிய கட்டாயம் பெறும்.
விடிய தான் நாங்கள் இதை சாப்பிட்டு காட்ட போகிறோம்.
சாப்பிட்டு காட்ட போகிறோம். அதை விட விடிய எப்படி இந்த ஜாம் இருக்குன்றதையும் பார்க்கலாம் என்ன. நாங்கள் இதை நல்ல வடிவம் ஒரு போத்திருக்க போட்டு அடைச்சி வைக்கணும்.
நாலஞ்சு நாளைக்கு பாவிக்கணும்னா போத்தில் போட்டு அடைச்சி வைக்கணும்.
நாலஞ்சு நாளைக்கு நிறைய நாளைக்கு இருக்கும் இது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் அப்படின்னு இருக்கும்.
அப்படியே நான் மூடி வைப்பேன் மேனே.
அப்படியே நல்லா மூடி வைப்போம். விடிய பானை வேண்டி சாப்பிட்டு காட்டுவோம் என்ன.
இப்போ காலமாக விடியவே பான் வாங்கி எடுத்துட்டோம் மேனே. நல்ல காலம் பான் வந்தது.
வந்தது அதான்.
பானோட நாங்கள் சாப்பிட்டு காட்ட போகிறோம் மேனே. நேற்று காய்ச்சினா தானே இந்த நல்லா இருக்காம நல்லா பதத்தில் இருக்கு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க ஜாம் மாதிரியே இருக்கு.
ஜாம், ஓ, ஜாம் பதத்துக்கு வந்துட்டேனே. சும்மா சாப்பிடவே நேற்று அப்படி இருந்தது. சூப்பரா.
சாப்பிட்டு பாப்போம் மேனே. சாப்பிடுவோம்.
அந்த மாதிரி தான் இருக்கு. இனிப்பும் புளிப்பும்.
சூப்பராக இருக்கு மேனே.
அந்த மாதிரி தான் இருக்கு. உண்மையிலேயே கடையில் வாங்குறத விட உண்மையிலே நல்லா தான் இருக்கு.
இனிப்பும் புளிப்பும் சேர்ந்தா தனிச்சுவை உண்டு. எல்லாருமே அதை விரும்பி சாப்பிடுவேன்.
ரொட்டியோடையும் சாப்பிடலாம். செய்து வச்சா விடிய கறி தேவையில்லை. பானை வாங்கியாச்சு, ஜாமோட சாப்பிட்டாச்சு.
சின்னாக்களை கொடுக்கலாம்.
நல்லா விரும்பி சாப்பிடுவேன். கறியே தேவையில்லை உண்மையிலே. அந்த மாதிரி தான் இருக்கு.
பார்த்து சாப்பிடணும், நெல்லிக்கொட்டை இருக்குமல்ல.
இருக்குது.
நெல்லிக்கொட்டையோட சின்னாக்களை கொடுக்கலாம். நாங்கள் சின்னாக்களை கொடுக்குறோம்னா நெல்லிக்கொட்டையை எடுத்து போட்டு ஜாமா காய்ச்சி கொடுக்கலாம்.
இப்போ நாங்கள் சாப்பிட்றபடியா பரவாயில்லை, நெல்லிக்கொட்டையோட சாப்பிடலாம். நெல்லிக்கொட்டை சாப்பிட்டோம்னா நெல்லிக்கொட்டை துப்பலாம். சின்னாக்களுக்கு
சாப்பிடுவேன்.
அப்போ எடுத்து போட்டு கொடுக்கலாம். நான் சின்னாக்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவேன். இனிப்பு புளி பண்ணால் எனக்கு சொல்ல தேவையில்லை. உண்மையிலேயே எல்லாத்த வீட்லேயுமே இலகுவான முறையில் நெல்லிக்காய் கிடைக்குமே. நெல்லிக்காய் இருந்தால் நீங்கள் எப்படி ஒரு ஜாம் செய்து சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குண்டு. அப்போ நாங்கள் இந்த காணொலி இதோட முடிச்சுக்கொள்வோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய்.
பாய் பாய்.